அடுத்தபடியா லூக்காவுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 49வது வசனத்தை வாசிக்கிற போது,
வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது.
ஆமென், மரியாள் சொல்றாங்க, வல்லமையுள்ள தேவன் மகிமையானவைகளை எனக்கு செஞ்சிருக்கிறார். அல்லேலூயா. ஏன் அந்த அம்மா அதுக்காக காத்திருந்தாங்க. உனக்கு வல்லமை வேணும்னா காத்திரு. அன்னைக்கு மேல் வீட்டார்களை காத்திருந்தாங்க, வல்லமையை பெற்றுக் கொண்டாங்க. நீ தான் காத்திருக்க மாட்டேங்கிறியே. காத்திருப்பு என்பது ஜெபமும் உபவாசமும். ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் நீ காத்திருந்தால் வல்லமையை பெற்றுக் கொள்வாய். உபவாசம் இருக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டம், உடம்பு போயிடும். ஆனா பிசாசு வந்துடும். என்ன பண்றது? உடம்பு போகணும் நீ பயந்தேன்னா பிசாசு தான் வந்து உட்கார்ந்துருக்கும். எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, நீ உபவாசம் இன்னும் இருக்க வேண்டாம், ஜெபம் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ உபவாசம் இருக்க வேண்டாம். இன்னைக்கு தான் நடக்குது. வீட்டுக்காரரை பார்த்து பொண்டாட்டி சொல்லுவோம், ஐயோ நீங்க உபவாசம் இருக்காதீங்க, நீங்க ஜெபம் பண்ணா போதும். வல்லமை இப்ப மனைவிட்டையும் புருஷன்ட்டையும் மாறி மாறி வேலை செய்யுது. இல்ல, நீ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும். இன்னைக்கு மகிமை இருக்கா? மகிமை இல்லை அப்படின்னா ஒன்று ஒன்றும் இல்லை. மகிமை யாருன்னு கேட்டால் யாசுவா. அந்த மகிமை உன்னிட்ட இருக்கணும். இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. வேதம் சொல்லுது, வாசிங்க நெகேமியாவுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கிற போது,
நீங்கள் எழுந்து அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிற உங்கள் தேவனை யாவை ஸ்தோத்திரிங்கள் என்று சொல்லி யாவை நோக்கி எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்துக்கு மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆமென். இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, மகிமை எங்க இருக்கு அப்படின்னா அவருடைய நாமத்துல இருக்கா மகிமை. இப்ப உண்மையில நம்ம நாமத்தை தரிச்சிருக்கிறோம், ரைட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது வரைக்கும் அந்த நாமத்திலிருந்து மகிமை வெளிப்படலையே. ஏன்னா சங்கீதங்களுடைய புஸ்தகம் 72வது அதிகாரம் 19வது வசனம் அதை உறுதிப்படுத்துது பாருங்க.
அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆமென், ஆமென்.
பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக. ஆமேன், ஆமேன்.
பாத்தீங்களா? நீ மகிமை வேற எங்கேயும் போய் தேடாத, அவருடைய நாமத்தில் நீ கரெக்டாக இருந்தால் போதும், அந்த நாமம் உனக்கு மகிமையை கொண்டு வரும். அப்போ உனக்கு மகிமை இல்லை அப்படின்னா சும்மா நாம நாமன்னு சொல்றியே தவிர நாமத்தில் உனக்கு மகிமை இல்லை.
உன்னிட்ட இருக்கிற நாமத்துல மகிமை இல்லை, ஆனா அவருடைய நாமம் மகிமை உள்ள நாமம், அது துதிக்கப்படத்தக்க நாமம். அந்த நாமம் உன்னிட்ட இருக்கா? Praise yahshua. அவருடைய பேரை நீ தேவையில்லாம யூஸ் பண்ணாத. அவர் அவருடைய நாமத்தை உனக்கு தந்து அந்த நாமத்தை ஸ்திரப்படுத்தி அந்த நாமத்தின் மூலமாய் அவருடைய மகிமையை உனக்கு வெளிப்படுத்துவார். ஆனா நாமத்துல உண்மையா இருக்கிறியா? அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் 25வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசிங்க. அங்க நாமத்தை சொன்னார், இங்க அவரை சொல்றார். நல்லா புரிஞ்சுங்க, இங்க தான் இருக்கு. ஐயோ நாமம் தானே, அப்ப அவர் வேண்டாம், நாம மட்டும் தான். இல்ல, அவருடைய நாமமும் மகிமை உள்ளது, அவரும் மகிமை உள்ளவர். அல்லேலூயா. அடுத்து பாத்தீங்கன்னா பிலிப்பியர்னு நினைக்கிறேன். ஆமா, 2வது அதிகாரம் 11 வாசிங்க.
பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக யாஷுவா மெசியாவை யாவன் நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
ஆமென், ஆமென். மகிமை உள்ள நாமத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறதுனால அந்த நாமத்தை நீ மாத்தாத. தமிழ்ல ஒரு நாமம், இங்கிலீஷ்ல ஒரு நாமம், அப்படி மாற்ற வேண்டிய தேவையே கிடையாது. எந்த நாமம் மகிமை உள்ளதோ, எந்த நாமம் பரலோகத்திலிருந்து வந்ததோ, எந்த நாமம் தேவதூதனால் கொண்டு வரப்பட்டதோ, அந்த நாமம் பாவ மன்னிப்பை கொடுக்கிறது, அந்த நாமம் ரட்சிப்பை கொடுக்கிறது. அந்த நாமத்தை நீ வச்சுக்கோ, அங்க மகிமை உண்டா. எனக்கு ஐயா ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து இப்போதான் ஒரு ஆளுக்கு ஒரு வைத்தியர், அவருக்கு நான் சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் ஓகே, ஆனால் ஒரு வீடியோ அனுப்புனார் எனக்கு. என்ன அப்படின்னா, அந்த வீடியோ என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஒரு சகோதரர், அமெரிக்கான்னு நினைக்கிறேன், வெளிநாடு, ஒரு ஊழியக்காரர் செத்து போன ஒரு பிரேதத்தை உயிரோடு எழுப்புறார். எழுப்புற நேரம் அவர் சொல்றார், இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் அப்படின்றார். உடனே அது அப்படியே எழும்பி வருது. நானும் விசுவாசிக்கிறேன், உண்மைதான். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த அற்புதத்தை பார்த்தா அவருடைய நாமத்தை நீ தேர்வு பண்ண போற அப்படின்னு கேட்குறேன். அப்ப கிறிஸ்தவ மார்க்கத்தில் மட்டும்தான் இது நடக்குதான்னு கேட்டா இல்லை. எனக்கு தெரிஞ்ச இஸ்லாம் மார்க்கத்தில் இது நடக்கு. அவன் என்ன வச்சிருப்பான் தெரியுமா? கையில் மயில் தொகை வச்சிருப்பான். அவனுடைய கடவுள் அங்கே யார் தெரியுமா? கல்லறை தோட்டம். இந்த கல்லறை தோட்டத்தில் போய் இருந்துட்டு, கீழே கல்லறை தோட்டம் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் போய் இருந்து அந்த உஸ்தாத் உட்கார்ந்துருப்பான். அவன் கையில் மயில் தொகை இருக்கும், நோயாளி பக்கத்தில் இருப்பான். அந்த நோயாளியை மயில் தொகை கொண்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான், மந்திரங்களை ஓதி அடிப்பான். அவனுக்கு விடுதலை கிடைக்கிறது. இது உண்மை. இதுபோல நம்முடைய அன்பு சகோதரர்கள் வேப்பலையை வச்சுக்கிட்டு ஒரு கல்லுக்கு ஒரு மஞ்சள் துணியை கட்டிக்கிட்டு அதுக்கு முன்னாடி இருந்து வேப்பிலை கொண்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில அம்மா அம்மா உங்க ஊர்ல இருக்க மாட்டாங்க, மேக்சிமம் நீங்க சின்ன பட்டணத்தில் போனீங்கன்னா அங்க இருப்பாங்க. வேப்பிலையை வச்சுக்கிட்டு நோயாளிக்கு மேல அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க மந்திரம் சொல்லி, நோய் போயிடும்.
அப்ப அற்புதத்தினாலும் அதிசயத்தினாலும் தேவனை அறிய முடியாது. தேவனை அறிகிறது குணாதிசயத்தை வச்சு. அவர் யார்? வேதம் நமக்கு சொல்லுது, பைபிள் சொல்லுது, வேதத்தையும் சாட்சி ஆகமங்களையும் கவனித்து பாருங்கள், அவை என்னை குறித்து சாட்சி கொடுக்கும். இதை எந்த கல்லும் எந்த தெய்வமும் சொல்லல, இவர் மட்டும்தான் சொன்னார். வேதமும் சாட்சியாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லும். சரி, இன்னைக்கு இயேசுன்னு சொல்றவங்கள்ட்ட நான் ஒண்ணு கேட்கிறேன், 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இயேசுன்ற பேர் எங்க போச்சு? 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஜீசஸ் என்ற பேர் எங்க இருந்துச்சு? இல்ல. ஜீசஸ் என்ற பேர் வந்து 400 வருஷங்கள், இயேசு என்ற பெயர் வந்து 100 வருஷத்துக்கு உள்ளால. இது மனுஷனால் உருவாக்கப்பட்ட பெயர்கள். பரலோகத்திலிருந்து தேவ தூதனால் சூசையப்பருக்கு கொண்டு வந்த பெயர் யாஷுவா. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வானத்திலிருந்து தேவாதி தேவன் எபிரேய மொழியில் பேசி அவனுக்கு உணர்த்தி அவனுக்கு சொல்லிக் கொடுத்த பெயர் யாஷுவா. அந்த பெயரை விட்டுட்டு மனுஷர்களுடைய உபதேசத்தினால், தங்களுடைய சொந்த முயற்சியினால் யாஷுவாவுக்கு என்ன அர்த்தம், அந்த அர்த்தத்தில் தமிழ்ல என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசித்தீங்கன்னா, நீ கடவுளுடைய பேருக்கு அர்த்தம் சொல்லி கடவுளுக்கு பேர் வைக்கிறது, நீ கடவுளுடைய அப்பா இல்லை. அப்ப நீ வச்சிருக்கிற பேர்ல மகிமை இல்லை. அற்புத அடையாளங்கள் எல்லாத்துலையும் நடக்கும். அது உன்னுடைய விசுவாசத்தை வச்சு, உன்னுடைய நம்பிக்கையை வச்சு. என் மூலமா நடக்கிறது எல்லாமே என்னுடைய நம்பிக்கையில நடத்துறார், நான் நம்புறேன். ஆமென். தேவன் செய்கிறது என்ன என்று அறிகிற அறிவு நமக்கு தேவை. வேதம் சொல்லுது, அவருடைய நாமத்தில் இருக்கிற மகிமை மகத்துவம் உன்னிட்ட இருக்கணும். இருக்கா? அது வல்லமை, மகிமை உள்ள வல்லமை. அந்த வல்லமை உன்னிடத்துல புறப்பட்டு வரணுமா? இன்னைக்கு இந்த வல்லமை உன்னிட்ட இருக்கா? வாசிங்க, எபேசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க. நாம் மேசியாவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அவரிடத்தில் நடப்பிக்கிற நமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படி விசுவாசிகளாகிய நம்மிடத்தில் அவருடைய வல்லமை வெளிப்படுறதுக்கு தயாரா இருக்கு. இப்ப நீங்க விசுவாசிக்கிற நீங்க அவருடைய மகத்துவத்தை காணணும். முடியுமா? எபேசியருடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிற போது, யாவிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். வல்லமை இருக்கா? இந்த அறிவு நமக்கு ரொம்ப முக்கியங்க. வல்லமையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? வளரணும்.